41 கிலோமீட்டர் நீளமும் 10.5 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு காசா மீது 2 வருடம் போர் தொடுத்துக் கொண்டிருக்கிறது. இது என்ன போரா? ஒரு சிறிய நிலத்துண்டு மீது 2 வருடம் மிகப்பெரிய ராணுவத்தை வைத்திருக்கின்ற இஸ்ரேல் நடத்துவது போரா? போர் இல்லை, இது இனப்படுகொலை. 36 மருத்துவமனைகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு 15 நபர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் முடியறதுக்குள்ள எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரம்லாம் நம்மகிட்ட கிடையாது.
அராஜக இஸ்ரேலை எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம். இன்னல் கொடுக்கும் சியோனிசத்தை, இன்னல் கொடுக்கும் சியோனிசத்தை இறையருளாலே எதிர்த்திடுவோம். தஞ்சம் புகுந்த மக்கள் மீது
தஞ்சம் புகுந்த மக்கள் மீது
தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலே
தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலே
நெஞ்சம் எதிர்த்து சபிக்கின்றோம்.
நெஞ்சம் கொதித்து சபிக்கின்றோம்.
நீ அழிவாய், நீ அழிவாய்.
அழிந்து போவாய், அழிந்து போவாய்.
உலக நாட்டு மக்களே ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
உலக நாட்டு மக்களே ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
பலஸ்தீன மக்களை பாதுகாக்க ஒன்றிணைவோம்.
பலஸ்தீன மக்களை பாதுகாக்க ஒன்றிணைவோம்.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த மண்ணுலகத்திற்கு நேர்வழி காட்ட வந்த இறை தூதர்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இறுதி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய தோழர்களே, காசா மீது இனப்படுகொலை செய்யும் கொலைகார இஸ்ரேலரை கண்டித்தும் பாலஸ்தீனத்தை உலக நாடுகள் அங்கீகரிக்க கோரியும் மனிதநேய ஜனநாயக கட்சி நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். இதுல ஒண்ணு கூட குஜராத் இனப்படுகொலையாளன் மனிதநேய மக்கள் கட்சி நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்த கோரிக்கை என்னன்னா, இதுல ஒண்ணு கூட இந்திய அரசை நோக்கியோ, பாசிச பயங்கரவாதி மோடியை நோக்கியோ, படுகொலையாளன் அமித்ஷா நோக்கி இந்த ஒரு கோரிக்கை கூட வைக்கப்படல. இது எல்லாம் உலக நாடுகளை பற்றி ஜனநாயகவாதிகளை பார்த்து தான் இந்த கோரிக்கை வைக்கப்படுது. சகோதரர்களே, 7ஆம் தேதி வந்துடுச்சுன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி 2023 அன்று ஹமாஸ் போராளிகள் அநியாயமாக உலக வரைபடத்தில் 1947க்கு முன்னால் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கியதை கண்டித்து இஸ்ரேல் மீது அவர்கள் குண்டுகளை வீசினார்கள். இந்த 7ஆம் தேதி வந்து 2 ஆண்டு. ஏன் அவர்கள் வீசினார்கள்? உலக வரைபடத்தில் அப்படி ஒரு தேசமே இருந்ததில்லை. திருட்டு கள்ள குழந்தை, அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை தான் இஸ்ரேல். ஆகவே தோழர்களே, எப்படிப்பட்ட படுகொலைகள் அங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், ஒரு சில செய்திகளை சொல்லி 2 நிமிடத்தில் உரையை முடித்துக் கொள்கின்றேன். உலகில் ஆகச் சிறந்த 4வது இராணுவத்தை வைத்திருக்கின்ற இஸ்ரேல் 41 கிலோமீட்டர் நீளமும் 10.5 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு காசா மீது 2 வருடம் போர் தொடுத்துக் கொண்டிருக்கிறது. இது என்ன போரா? ஒரு சிறிய நிலத்துண்டு மீது 2 வருடம் மிகப்பெரிய ராணுவத்தை வைத்திருக்கின்ற இஸ்ரேல் நடத்துவது போரா? போர் இல்லை, இது இனப்படுகொலை. சகோதரர்களே, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிட்டத்தட்ட 80% கட்டிடங்கள் அங்கு இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. 75% சாலைகள் அங்கே நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. 2,20,000 கட்டிடங்கள் அங்கே டெமாலிஷ் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 80% பள்ளிகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. அதுல 80% பள்ளியில 181 பள்ளி ஐநா சபை கட்டி கொடுத்த பள்ளிக்கூடங்கள். இதுக்கெல்லாம் யார் காரணம்? 1800 இறுதியில் ஹெசில் தியோடர் என்று சொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாதி சுவிட்சர்லாந்திலே ஒரு சூதாட்ட விடுதியிலே உட்கார்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகின்றான் ஒரு மாநாட்டிலே. மாநாடு என்பது 6 பேர் கலந்து கொண்ட மாநாடு. அந்த மாநாட்டில் அவனுடைய அபிலாசையை சொன்னான், நாடு இல்லா மக்களுக்கு மக்கள் இல்லா ஒரு நாடு என்று சொன்னான். நாடு இல்லாத யூதர்களுக்கு மக்களே இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்கப் போகிறோம் என்று சொன்னான். எந்த தேசத்தில்? அரபுக்கள் அடங்கி இருக்கின்ற, அரபுகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு தேசத்திலே அவன் வலுக்கட்டாயமாக இப்படி ஒரு கோரிக்கை வைத்து அந்த பூர்வீக குடி பாலஸ்தீனர்களை அந்த மண்ணை விட்டே வெளியேற்றினான். தோழர்களை, காலத்தின் அருமை கருதி இந்த கொடுங்கோலர்கள் எல்லாம் எப்படி மரணித்திருக்கிறார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். காரூனை பார்க்கின்றோம், ஹாமானை பார்க்கின்றோம். யூதர்களை கொத்து கொத்தாக படுகொலை செய்த ஹிட்லருடைய மரணம் எப்படி இருந்தது? அவன் கடைசியிலே நிலவரையிலே தன்னுடைய காதலி ஈவா பிரானோடு தலையில் துப்பாக்கி வைத்து சுட்டு இறந்தான். இந்த நிலைதான் இந்த உலக பயங்கரவாதி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்படும் என்பதை சொல்லி காலத்தின் அருமை கருதி எனது கண்டன உரையை இதோடு முடிக்கின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவருக்கே உண்டாகட்டுமாக.